அற்றைத் திங்கள் அவ் வெண் நிலவில் எம் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர்கொளார். இற்றை திங்கள் இவ்வெண் நிலவில் வென்றறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே என்று அவர்கள் கலங்குகின்ற பாடல். இந்த உலகத்திற்கு ஒரு பெருமை உண்டு. அது என்னவென்றால், நேற்று இருந்தவர்கள் இன்றைக்கு இல்லை என்பதுதான். இன்று இருப்பவன் நாளை இருக்க மாட்டான் என்பதுதான். நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்றான் வள்ளுவன். பிறந்தவர்கள் அனைவரும் ஒரு நாள் இறக்க வேண்டும், அது உறுதி. என்றாலும் கூட நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், நமக்கு வேண்டியவர்கள், நம்மை ஈன்றவர்கள், நம்மோடு பயின்றவர்கள் மாண்டு போனால், மறைந்து போனால் கலங்காமல் இருக்க முடியாது. கண்கள் கலங்கும், நெஞ்சம் உறையும். இது உலக இயற்கை. நேற்று இரவுதான் அவரோடு பேசிக் கொண்டிருந்தேன், இன்று காலையில் இல்லை என்பார்கள். சென்ற மாதம், சென்ற ஆண்டு என்று அவரை பற்றி அவருடைய நினைவுகளை வீட்டிலே உள்ளவர்கள் பகிர்ந்து கொண்டே இருப்பார்கள், நண்பர்கள் அதை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். இது தவிர்க்க இயலாத ஒன்று. அதை நாம் காவியங்களிலேயும் காணுகிறோம், காப்பியங்களிலேயும் காணுகிறோம். Karl Marx என்ற ஒரு கிரேக்க கவிஞன் அவனுடைய நண்பரிடத்திலே நீண்ட நேரம் உரையாடுவாராம். அந்த உரையாடி மகிழ்ந்த அந்த பொழுதுகளை அவர் எண்ணி எண்ணி கண்ணீர் வடிக்கின்ற ஒரு கவிதையை கிரேக்க கவிதைகளிலே காண முடிகிறது. Karl Marx என்ற கவிஞர் சொல்லுகிறார், I wept as I remembered how often you and I had tired the sun with talking and sent him down the sky என்று அவர் கலங்குகிறார். எவ்வளவு முறை பேசியிருப்போம், எத்தனை நாட்கள் பேசியிருப்போம், காலையிலிருந்து இரவு வரை, காலையிலிருந்து மாலை வரை, from the dawn to dusk, சூரியன் தொடங்கி உதிக்க தொடங்கியதிலிருந்து பேசிக் கொண்டிருப்போம், அவன் மறையும் வரை பேசிக் கொண்டிருப்போம். நின்று மறைந்து விட்டாயே என்று கலங்குவதாக ஒரு பாடல்.
சங்க இலக்கியத்திலேயும் இதே போல ஒரு கலங்குகின்ற பாடலை நம்மால் பார்க்க முடிகின்றது. பாரி மன்னன் இறந்து விடுகிறான். அவனுடைய குன்று மூவேந்தரிடம் போய்விடுகிறது. கபிலர் அவருடைய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு மலையிலிருந்து வெளியேறுகிறார். அவர்கள் தூரத்திலே நின்று கொண்டு மலையை பார்க்கிறார்கள். ஒரு நிலவு நேரம், நிலவொளியில் நின்று கொண்டு மலையை பார்க்கிறார்கள். அவர் கலங்குகின்ற அந்த காட்சியை சங்க இலக்கியம் படம் பிடித்திருக்கிறது. அந்த பாடல் என்ன தெரியுமா? அற்றைத் திங்கள் அவ்வெண் நிலவில் எம் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர்கொளார். இற்றை திங்கள் இவ்வெண் நிலவில் வெந்தரி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே என்று அவர்கள் கலங்குகின்ற பாடல். அதை Ramanujan மொழிபெயர்க்கிறார். அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில், அற்றை திங்கள் that month, அவ்வெண்ணிலவில் in that white moonlight, எந்தையும் உடையும் we had our father, M குன்றும் பிறகுலார், and no one could take our hill. இற்றை திங்கள் this month, இவ்வெண்ணிலவில் in this white moonlight, வெந்தரி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார். Kings with drums drumming victory have taken over the hill. வெந்தரி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே we had no father என்று பாடுகின்ற அந்த பாடல் புறப்பாட்டும் A.K. Ramanujan ஆங்கில மொழிபெயர்ப்பும் நம்மை கொஞ்சம் கலங்க செய்கின்றன என்பதுதான் உண்மை. இதை தங்களோடு பகிர்ந்து கொண்டதிலே நான் மெத்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.